எல்லாவற்றையும் செய்ய உனக்கு பெலனுண்டு. என்னை பலப்படுத்துகின்ற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. பிலிப்பியர் நான்கு பதிமூன்று. இதை எப்படி செய்து முடிக்கப் போகிறேன் என்று எதை குறித்தும் பயப்படாதே. உன்னுடைய சொந்த பலத்தினால் கூடாதவைகளும் என்னுடைய பலத்தை நீ சார்ந்து கொள்ளும்போது சாத்தியமாகும். பரிசுத்த ஆவியானவருடைய பெலன் உனக்குள் இருக்கின்ற போது நீ எல்லா காரியங்களையும் ஜெயமாய் செய்து முடிப்பாய். மலைகளையும் குன்றுகளையும் நான் உனக்காக விலகச் செய்வேன். கடலையும் காற்றையும் அதட்டிடுவேன். என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என்னை விசுவாசிக்கின்ற உன்னாலும் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இருக்காது. சோர்ந்து போகாமல் முன்னேறு. தடைகளை கண்டு துவண்டு விடாதே. என்னால் எதுவும் முடியாதென்று சொல்லாதே. நான் உன்னை நம்பி தரும் பொறுப்புகளை தள்ளாதே. எதுவும் சாத்தியமில்லை என்று தனிமையில் நில்லாதே. புரியாத மறைபொருளையும் உனக்கு வெளிப்படுத்துவேன். அறியாத பெரிய காரியங்களையும் அறிந்திட செய்வேன். மறைந்திருக்கும் பொக்கிஷங்களை உனக்கு தருவேன். சாத்தியமற்றதையும் சாத்தியமாக்குவேன். முடியாததையும் முடித்து காட்டுவேன். என்னை பலப்படுத்துகின்ற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு என்று அறிக்கையிடு. வெற்றியின் முழக்கமிடு. ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் உம்மோடு இணைந்து செயல்படும்போது இந்த உலகத்தில் எதுவுமே எனக்கு கடினமானதில்லை. இதை நான் அனுதினமும் என் வாழ்க்கையில் செயல்படுத்த கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.